வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை 49வது நாள் 50வது எபிசோடோடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். அது எல்லாருமே ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, ப்ரொமோவில் பார்த்த விஷயங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ரிவ்யூவை வந்து நம்ம ஒரு 4 பார்ட்டாக பிரிச்சுக்கலாம். நம்ம ரொம்ப டீட்டெயிலாக சில பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட சொன்னாங்க, எனக்கு ரொம்ப சிம்பிளாக 12 நிமிஷம் 13 நிமிஷத்தை ரிவ்யூ போகிறேங்க அப்படின்ட்டு. ப்ரோக்ராமே வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் தான் நடக்குது. அந்த 1 மணி நேரம் ப்ரோக்ராமுக்கு நம்ம 40 நிமிஷம் உட்காந்து 50 நிமிஷம் உட்காந்து பேசி என்னத்தை பண்ணுறது? ஸோ பழசு நினச்சி அது நினச்சி சொல்லி சும்மா வேணால் டைம் பாஸ் பண்ணலாமே தவிர நடக்கிற விஷயங்களை பேசுவோம். டீட்டெயிலாக நிஜமாலுமே நிறைய பேசக்கூடிய அளவுக்கு உங்கள் கண்டென்ட் கொடுத்தாங்கன்னா அப்போ நிறைய பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நடந்த விஷயங்களை வந்து ஃபஸ்ட்டு பார்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, 50 நாட்கள் இவங்கெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே இருந்தாங்களே, அதுக்கு உண்டான இவங்களாம் எப்படி சர்வே பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து வச்சாங்க. அதான் வந்து முதல் ப்ரொமோவில் நம்ம பார்த்தோம். அந்த ப்ரொமோக்கு எல்லாரும் பதில் சொன்னாங்க, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான பதில் சொன்னாங்க. அதில் சில பேரோட பதில்கள் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தது எஃப்ஜேயோட பதில். எஃப்ஜேயோட புரிதல் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இவங்களாம் எப்படி இருந்தாங்க, எப்படி வந்து பார்வா சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து உள்ளுக்குள்ளே இருக்கவங்களுடைய அந்த டீட்டெயிலிங்கை வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஜே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாப்புல. அவர் வந்து சொன்ன விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு தெரிஞ்சு பார்வதி வந்து ஒருத்தர் குறை சொல்கிறது கரெக்டாக சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் எப்படி சர்வே பண்ணாங்கன்னு சொல்கிறது கரெக்டாக இருக்கும். பட் ஆனால் விக்ரம் மேலே ஏதோ ஒரு கோவம். விக்ரம் வந்து பார்வதி கேள்வி கேட்குறது, பார்வதியோட அந்த வன்மம் மேக்ஸை வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் கையில் எடுத்திருக்கனால நமக்கு வந்து அந்த நம்மளோட கேம் பிளே வந்து நம்ம கையிலேருந்து வெளியே போகுது அப்படிங்கிறது பார்வதிக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. விக்ரமுக்கு விசிபிலிட்டி அதிகமாகுது அப்படிங்கிறது புரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நிறைய பேர் என்ன யோசிப்பாங்க, விக்ரம் வந்து விமர்சனம் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆன்லைனில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பட் ஆனால் அது பண்ணிகிட்டு இருந்தால் கூட அந்த பையன் ரொம்ப முதல் 2-3 வாரங்களில் இருந்துட்டு தாண்டி ஒரு கேம் பிளே நோக்கி நகர்ந்துட்டு போகிறது அது வந்து ரொம்ப தெளிவாக வந்து புரிய ஆரம்பிச்சுது. அரோராவோட புரிதலும் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே மேக்ஸிமம் பேர் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பதில் சொல்லும்போது ரம்யாவுடைய விஷயங்கள் தான் அதிகமாக சொன்னாங்க. நம்ம ஆல்ரெடி நானும் அதை என்ன சொன்னேன், ரம்யாவோட வந்து ஆரம்ப டைம்லேருந்து நானும் பார்க்குறேன், 2-3 வாரங்களாக பார்க்குறேன், ஒன்றுமே இல்லை பர்ஃபார்மன்ஸ். ரம்யா உள்ளே வந்து சர்வே ஆகிறதுக்கு உண்டான காரணமே கிடையாது. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அரோரா உள்ளுக்குள்ளே சர்வே ஆகிறதுக்கு உண்டான காரணம் என்னன்னு எனக்கு புரியல. பிரவீனோட அரோரா என்ன பெருசாக பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, என்ன வந்து கேம் ப்ளே பண்ணாங்க அப்படின்னு தெரியல. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து யோசனை வந்துகிட்டே இருந்தது. பட் ஆனால் இப்போது லாஸ்ட் 2 வீக்ஸில் வந்து உள்ளுக்குள்ளே இருக்க ஆட்கள் வெளியே போக வெளியே போக, திவாகர் வெளியே போன பிறகு, வாட்டர் மிலான் சார் வெளியே போன பிறகு உள்ளுக்குள்ளே இருக்கவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் கேம் வந்து வெளியே வருது இல்லை, அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு. தனித்தனியாக ஒருத்தங்களையும் பின் பாயிண்ட் பண்ணி நம்மளால் சொல்ல முடியுது. எஃப்ஜே வந்து ஓரளவுக்கு பேசுகிறான், அவனுடைய கேம் பிளே நல்லா இருக்குது, அழுத்தம் திருத்தமாக சில விஷயங்கள் வந்து சொல்கிறான். அப்போ என்னென்னா, இவங்க எல்லாருமே பொதுவாக வந்து ரம்யாட்ட சொன்ன விஷயம், முதல் 2 வாரத்தில் வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருந்த ரம்யாவுடைய அந்த பர்ஃபார்மன்ஸு போக போக டவுன் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. கமருதீனுக்கு வந்து இந்த கேம் எப்படி புரிஞ்சிருக்குதுன்னு பாருங்களேன். கமருதீன் வந்து கெமியை வந்து கரெக்டாக எல்லாருமே வந்து ரம்யா சொல்லிட்டு இருக்க நேரத்தில் கமருதீன் மட்டும் தான் கெமியை கரெக்டாக சொன்னது. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, 2 பேரும் மட்டும் தான் கெமியை சொன்னாங்க. அவங்க தான் கேமை புரிஞ்சிருக்காங்க. ஸோ விசிபிலிட்டி வெளியே இவங்களுக்கு கம்மியாக இருக்குது, இவங்களால பர்ஃபார்ம், இவங்க வந்து சரியாக கேம் ப்ளே பண்ண முடியல அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா புரிஞ்சிருக்குது. அந்தளவுக்கு கமருதீனுக்கு நாலேஜ் வந்ததுக்கு உண்டான காரணம் வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயம் இருக்குது. கொஞ்சம் புரிதல் வந்திருக்கு கேமில் அப்படின்னு பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. அது நல்ல விஷயமும் கூட.
எதிர்பார்த்த இடத்த நோக்கி வந்து கமலி நகர்ந்துட்டு போகிறது நல்ல விஷயமா தான் தோணுது கேமில். திடீர்னு இன்னைக்கு திடீர்னு சபரி பேச சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது. நேற்று ஃபுல்லாக ப்ரோக்ராமில் பார்த்துட்டு இருக்கேன், சபரிக்கான ஒரு ஸ்பேஸே இல்லாத மாதிரி இருக்குது. நான் எல்லாம் என்ன சொன்னாங்க, சபரி தான் ஜெயிப்பான், சபரிக்கு தான் நல்லா விசிபிலிட்டி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா இப்போது லாஸ்ட்டு 2-3 வீக்ஸில் வந்து சபரிக்கு எந்த ஒரு விசிபிலிட்டியுமே இல்லை. எஃபோர்ட் போடுறான், எல்லாமே போடுறான். இந்த வீட்டு தலையாக இருந்தப்போ கொஞ்சம் பொசிஷன் வந்ததே தவிர அதை தாண்டி சபரிக்கு ஒரு கிரெடிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. பட் ஆனால் இந்த கான்செப்டில், அதாவது 50 நாள் எப்படி சர்வே பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ரம்யாவுக்கு ரொம்ப தெளிவாக ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். நம்ம மேலே விசிபிலிட்டி வந்துருச்சு, என்ன உள்ளுக்குள்ளே இருக்கவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, நம்ம உருப்படியாக கேம் ஆடலை அப்படிங்கிற மனநிலைக்குள்ள நினைக்கிறாங்க. ப்ளஸ்ஸு நம்மளுடைய வீக் பாயிண்டான எமோஷ்னல் வீக்கு, ஃபேமிலிக்காக எதிர்பார்க்குறேன், அன்புக்காக எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து எமோஷ்னல் வீக் பாயிண்ட்டாக வந்து உள்ளே இருக்கவங்களே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது வெளியே இருக்கிற ஆடியன்ஸ் அப்படி தானே பார்ப்பாங்க. ஸோ எல்லாருமே அந்த மாதிரி மனநிலையில் ரம்யா சரியில்லை, ரம்யா சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அப்போது கெமி வெளியே போயிட்டா. அப்போ கெமியோட ஃப்ரெண்டாக இருந்தது ரம்யா தான். ஸோ அப்போது ரம்யாவுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து இடம் நகருது. அதனால் இந்த வாரம் ரம்யா ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணால் தான் சர்வே பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது ரம்யாவுக்கு புரிஞ்சிருச்சு. விக்ரமோட சில புரிதல்கள் நல்லா இருந்தது. அப்புறம் சாண்ட்ராவை சொன்னாங்க, எப்படி ரம்யாவை சொன்னாங்களோ அதே மாதிரி சாண்ட்ராவை சொன்னது வந்து ரொம்ப அழுத்தமாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே மோஸ்ட்டு ஆர்டிஃபிஷியலான ஒரு ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸை வந்து அதிகமாக பண்ணுறது சாண்ட்ரான்னு நினைக்கிறேன். தேவையில்லாத நேரத்தில் கோபம், தேவையில்லாத நேரத்தில் வந்து வன்மம், தேவையில்லாத நேரத்தில் வந்து வாக்குவாதம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கிற ஆள் வந்து திவ்யாவை விட ரம்யா தான் ஜாஸ்தியாச்சா. திவ்யாவை விட வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அது ஏன்னா நேற்று வந்து சனிக்கிழமை பேசும்போது சாண்ட்ராவை கேள்வியே கேட்காம வந்து விஜய் சேதுபதி அவர்கள் ரொம்ப ஸ்கிப் பண்ணது. அதே மாதிரி விஜய் சேதுபதி வந்து மற்ற யாரையுமே பேச விட மாட்டேன்றாரு, நீங்கள் பேசாதீங்க வாய மூடுங்கன்றாரு, நிற்காதீங்கன்றாரு, வக்கில்ன்றாரு. ஆனால் சாண்ட்ராவை சும்மா ஒரு பேச்சு கூட பேச மாட்டேன்றாரு. இதே மாதிரியே ஒரு பொண்ணை வந்து போன சீசனில் ஒரு பொண்ணு அழுது புரண்டு வந்து சில ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் விட்டுருந்துச்சு. அது பேர் சாச்சனான்னு ஒரு பொண்ணு. எப்படி இன்றைக்கி வந்து அது அடுத்த கட்டத்தில் பார்ப்போம். ஏன்னா அடுத்த கட்டத்தில் தான் ஒவ்வொரு விஷயமா பார்க்க ஆரம்பிக்கணும். எப்படி வந்து போன வாட்டி சாச்சனா வந்து அழுது புரண்டுட்டு இருந்துச்சோ, சம்மந்தமே இல்லாமல் யாரோ ஒருத்தவங்க கேள்வி கேட்டாங்கன்னா உடனே கண் கலங்கிரும், விஜய் சேதுபதி கேள்வி கேட்டாங்கன்னா கண் கலங்கிரும். இப்படியே உருண்டு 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 அது 60 நாளைக்கிட்ட ஓடிடுச்சு அந்த பிள்ளை. அதே மாதிரி இவங்களும் உருண்டுட்டு போயிடுவாங்க. ஆல்ரெடி நேற்றே உட்காந்துட்டு நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் என்னால் பொழைக்க முடியல, அதனால் வந்து ரொம்ப சிரமப்பட்டேன், தமிழ்நாட்டு வேறு கொஞ்சம் கேவலமாக பேசிட்டு இருந்தாங்க, நான் கேரளாவிலே இருந்திருக்கலாம், எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தேன்னு தெரியல, எங்களுக்கு ஃபினான்ஷியல் 1008 பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் தாண்டி நாங்கள் வந்து சர்வே ஆகி நின்றுட்டுருக்கோம், ரொம்ப சிரமத்தில் இருக்கோம் அப்படி இப்படின்னு. உலகத்தில் என்னமோ நம்மளுமோ வந்து கோடீஸ்வரனாக வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரியும் ப்ரோக்ராம் பார்த்துருக்க எல்லாமே என்ன கோடீஸ்வரனா, நம்மளே வந்து மிடில் கிளாஸ் தான், நமக்கே வருமானம் இல்லாமல் தான் உட்காந்து கிடக்கிறோம். இருந்தாலும் ஏதோ நம்மளுடைய கஷ்டத்தை மறக்கணுங்கிறதுக்காக அடுத்தவங்க கஷ்டத்தை பார்த்து நம்மளோட சந்தோஷத்தை நம்மளோட கஷ்டத்தை கொஞ்சம் மறந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ப்ரோக்ராமே பார்க்குறோம். இவங்க என்னமோ இவங்க மட்டும் இத்தனை வருஷமாக சினிமா ஃபீல்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு மீடியா ஃபீல்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு அவங்க ஒரு லக்ஸுரி வாழ்க்கையை வாழ்ந்துருப்பாங்க. அந்த லக்ஸுரி வாழ்க்கையிலேருந்து மீண்டு வர முடியாமல் தடுமாறுறாங்க, அவ்வளோதான். ஒரு பீக்கில் இருக்கும்போது ஜாலியாக இருந்திருப்பாங்க, பீக்கிலேருந்து கீழே இறங்கும் போது அந்த வருமானத்தை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கணும், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும். அது பண்ணாமல் இருந்தால் ஃபீல் பண்ண தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
அதையெல்லாம் ஒரு குறையாக சொல்லிட்டு இருந்தாங்கன்னா ஒன்றும் வேலைக்காகாது. பார்க்கலாம். இது ஒரு பக்கத்து போயிட்டு இருக்குது. திவ்யாவுக்கு இன்னொன்று பெரிய விசிபிலிட்டி இன்றைக்கி ஒன்றும் கிடைக்கல, யாருக்குமே கிடைக்கல. இன்றைக்கி வந்து மெயின் கோர் கண்டென்ட்டு இவங்க தான், சாண்ட்ராவுக்கு உண்டான ஃபோக்கஸ் தான் வந்தது. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, யாரோட பேச்சை கேட்டு யார் நடக்கிறாங்க அப்படிங்கிற கான்செப்ட். இதெல்லாம் வந்து இப்போ நடந்த விஷயத்தில் ரம்யா, சாண்ட்ரா, அதுக்கப்புறமேட்டு பார்வதி. பார்வதி வந்து எப்படின்னா, பார்வதி எல்லாத்தையுமே எதிர்த்து பேசிகிட்டு இருக்கும்போது, எல்லாருமே நாமினேட் பண்ணிட்டு இருக்கும்போது எப்படி பார்வதி சர்வே ஆனாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு வந்து அரோரா சொன்னது. அது ரொம்ப நல்ல பாயிண்ட்டு கூட. எல்லாருமே அதுதான் உண்மையான கேமுன்ற நான். ஒருத்தவங்க வந்து ஒரு கேமை வந்து ரன் பண்ணி கொண்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு விசிபிலிட்டி வரும். அவங்கள அவ்வளோ சீக்கிரம் வெளியே விட மாட்டாங்க. நீ ஒன்று நல்ல கேம் ஆடு, இல்லை நெகட்டிவ் கேம் ஆடு, ஏதோ ஒன்று ஆடு, சும்மா உட்காந்துக்கிட்டு இடத்த தேய்ச்சிட்டு உட்காந்துருக்காத அப்படிங்கிறது தான் வந்து மக்களோட மனநிலை. அது வந்து பாரு கையில் பிடிச்சிட்டாங்க. பட் ஆனால் பாருக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல, இதுதான் கேமு, இதை தவிர வேறு எதுவுமே நம்ம பண்ணக்கூடாதுங்கிற ஒரு மனநிலைக்குள்ளே இருக்கிறது. சிம்பிளாக சொன்னோம்னா திவாகரும் பார்வதியும் ஒரே ஒரு ரெண்டு பேரும் ஒரே மைண்ட் செட்டில் உள்ளவங்க. திவாகருக்கு தனக்கு தானே சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அதே மாதிரி நம்ம பார்வதிக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனக்கு தானே வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அது என்ன காம்ப்ளெக்ஸ்ன்னு தெரியல, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸா இல்லை இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், ஏதோ ஒரு காம்ப்ளெக்ஸ், ரெண்டுக்கு நடுவில் ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்குது. நான் மட்டும்தான் சரியாக இருக்கேன் அப்படிங்கிற ஒரு காம்ப்ளெக்ஸு. அது வந்து தான் பார்வதியை வந்து இப்போ வரைக்கும் அந்த நெகட்டிவ் ஷேடில் இருக்குது. ஜெயிக்கிற இடத்த நோக்கி நகர்த்த விடாமல் தடுத்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் ரன் பண்ணி கொண்டு போகலாம். இப்போ 50 நாள் ஆச்சுன்னு 20 நாள் தாண்டி போகிறது ஒரு பெரிய மேட்டர். 70 டேஸ்க்கு மேலே பார்வதி வந்து சர்வே ஆயிடுவாங்க. ஆனால் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இப்போ வரைக்கும் கேள்விக்குறி தான். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் பெரிய விசிபிலிட்டி தனித்தனியாக போயிட்டே இருக்குது. அது வந்து இந்த ஆங்கிளில் போயிட்டு இருந்தால் பார்வதி சர்வே பண்ண முடியாது. விக்ரம் வந்து ஏன் எப்படி சர்வே ஆனார்னே தெரில அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறதுக்கே பார்வதிக்கு வரல அப்படின்னா பார்வதி மைண்ட் செட்டு குழப்பத்துக்குள்ளாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அப்புறம் யாரோட பேச்சு கேட்டு யார் நாமினேட் பண்ணுறாங்க, நம்ம கனியோட பேச்சு கேட்டுட்டு வந்து இவங்க ரெண்டு பேர் நாமினேட் பண்ணாங்க, பார்வதியோட பேச்சு கேட்டுட்டு வந்து சாண்ட்ராவையும் திவ்யாவையும் நாமினேட் பண்ணாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியோட அந்த என்ன சொல்கிறது, என்ன அது பேர் என்ன சொல்கிறாங்க, மேனேஜ்மெண்ட்டு. அதாவது பார்வதினா மேனேஜ் பண்ணுறது, அது யார் யாரை, பார்வதி, சாண்ட்ரா, அதுக்கப்புறமேட்டு திவ்யா அண்ட் பிரஜின், இவங்க 4 பேர் சேர்ந்துட்டு தான் உட்காந்து பிளான் பண்ணி இவங்களை அவங்க நாமினேட் பண்ணுங்கள், அவங்கள இவங்க நாமினேட் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்தை மென்ஷன் பண்ணி சொன்னது சுபிக்ஷா. அப்போ சுபிக்ஷாவுக்கு கேமை வந்து பார்க்கக்கூடிய மனநிலை இருக்கிறது. அதனால தான் அந்த புள்ள சர்வே ஆகிட்டு போயிட்டு இருக்குது, ஓரளவுக்கு ஓட்டு வந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுது. இன்னொரு பக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எஃப்ஜே கூட பெருசாக வந்து இது பண்ணல. கனியோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சில பேர் வந்து நாமினேட் ஆகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அழுத்தமாக சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ஸு வந்து நீங்கள் இவன் பிளான் பண்ணி வந்து நாமினேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அதை வந்து ஏன் விஜய் சேதுபதி அழுத்தம் திருத்தமாக பேசலை அப்படிங்கிறது நமக்கு புரியல. அதை ரொம்ப அழுத்தமாக பேசியிருக்கணும், அதை சரியாக பேசாம விட்டாப்புல. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த எலிமினேஷன் ப்ராசஸ் அதை நோக்கி நகர்ந்து போயிடுச்சு. எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த சீசனில் வந்து என்ன எளவோ பண்ணி தொலைங்க அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்துட்டாங்க போல். நீங்கள் ஏதோ ஒரு கேம் ஆடணும்னு முடிவு பண்ணுங்க, ஆடுங்க. ஏன்னா இதெல்லாம் போன வாட்டி வந்து சின்னதாக டிஸ்கஸ் பண்ணால் கூட சண்டை வந்தது.
பிக் பாஸ் அவருக்கு கேள்வி கேட்பாங்க, எப்படி நீங்கள் அதை சொல்லலாம்னு சொல்லி வந்து விஜய் சேதுபதி சண்டை போட்டிருந்தவர். இந்த சீசனில் வந்து பல விஷயங்களை வந்து இவங்க விட்டு கொடுத்துட்டாங்க. சரி பரவாயில்ல, இவங்களை வச்சு இவ்வளோ தான் பண்ண முடியும், இவங்களுக்கு மேலே நம்ம இதுக்கு மேலே அவங்ககிட்ட ஒன்றும் பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ இது ஒரு பக்கம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து என்னது, யார் வந்து 50 நாள் சர்வே ஆகியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ஒரு குரூப்பு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இவங்க யார் யாரை சொல்லி வந்து யார் யாரை நாமினேட் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கே தெரியும். ஆல்ரெடி எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். ஒவ்வொரு குரூப் இருக்காங்க. பார்வதி வந்து பிரஜின் குரூப் ஒன்று, கனியும் வந்து இந்த சபரி குரூப் ஒன்று, எஃப்ஜே சம்மந்தப்பட்ட குரூப் ஒன்று, இந்த அரோரா கமருதீன் இவனுக்கு ஒரு குரூப் ஒன்று, இப்படி வந்து 4 குரூப் இருக்குது. அந்த 4-5 குரூப் இருக்குது. அந்த குரூப்புக்குள்ளே மாற்றி மாற்றி வந்து இவனுங்களே நாமினேட் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் இந்த கேமே வந்து நாசமாக போயிட்டு இருக்குது. ஒழுங்காக விளாடுற வந்து கெமியாக வெளியே போக வேண்டிய அவசியம் வந்துருச்சு. அப்புறம் நாமினேஷன் ப்ராசஸ் வித்தியாசமாக ஒன்று உருட்டுறேன்னு சொல்லிட்டு வந்து 2 காரை கொண்டு வந்தாங்க. அந்த காரை விளம்பரப்படுத்திட்டு அந்த 2 காரில் ஒரு கார் வெளியே போகும், அதில் வந்து ஒரு கார் ரிட்டர்ன் வராதுன்னாங்க. பிரஜின் போகும்போது ஒரு பர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி வந்து சென்டர் ஆஃப் the axis மாதிரி centre of the performance Sandra தான். என்னமோ பிரஜின் வந்து பார்த்திங்கன்னா எல்லைப்புறத்தில் போய் நாட்டை காப்பாற்ற கிளம்பி போகிற மாதிரியும், அதை வந்து பார்த்து என்ன ஐயோ என்னுடைய கணவர் என்னை விட்டு கொண்டு போகிறார் அப்படின்னு இதைத்தான் சொன்னாங்க உள்ளுக்குள்ளே உட்காந்துருந்தவன் எல்லாமே. நீ இண்டிவிஜுவல் கேம் ஆடாமல் நீ பாட்டுக்கு உட்காந்துட்டு பர்சனல் கேம் ஆடி நிற்கிற அப்படிங்கிற ஃபீலிங்ஸ் தான் எல்லாம் சொல்கிறாங்க. வெளியே வந்து போயிட்டு அந்த காரை போயிட்டு வெளியே பிரஜின் வீட்டுக்கு போகிறாங்கன்னா பசங்க கூட தான் போய் இருக்க போகிறாப்புல. அதான் சொன்னேனே, ஏதோ எல்லைப்புறத்தில் நாட்டை காப்பாற்ற போகிறவங்க வந்து கூட இந்த அளவுக்கு வந்து பேர் வச்சு நான் பார்த்தது கிடையாதுங்க. ரொம்ப ஓவர் ஆக்டிங். அது நீங்கள் தப்பாக கூட நினச்சிங்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. அது ஆக்டிங் தான் மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. ஓவர் the டாப்பாக இருந்தது அந்த ஆக்டிங்கு. அதுக்கப்புறமேட்டு அவங்க ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் I am back அப்படின்னு வந்து பிரஜின் உள்ளே வந்தார். அது ஒரு மாதிரி இருந்தது, நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. பிரஜின் வெளியே போயிட்டு கெமி உள்ளே வந்திருந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏன்னா ஒரு நல்ல பிளேயர், உண்மையாலுமே சொல்கிறேன். இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே எல்லா கெப்பாசிட்டி இருக்கிற பிளேயர் தான். ஃபிசிக்கல் டாஸ்க்கில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபிசிக்கல் டாஸ்க்கு கிங் வந்து பெரிய வேலை கிடையாது. இப்போ சர்வைவர் மாதிரியான ப்ரோக்ராமில் வந்து கெமி மாதிரியான ஆட்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் டாஸ்க்கு யூஸ் ஆகும். இந்த பிக் பாஸில் ஃபிசிக்கல் டாஸ்க்கு ஒன்றும் பெரிய வேல்யூ கிடையாது. ஒழுங்கான நேரத்தில் சாப்பிட்டு ஒழுங்கான வேலையை பார்த்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் சாண்ட்ரா வந்து பண்ணுற அந்த ஆக்டிங் இப்போ தான் நம்ம வந்து பழைய சீசனுக்கு இந்த சீசனுக்கு ஒரு சின்ன கம்பேரிசன் போகிறோம். எப்படி சாச்சனா வந்து போன வாட்டி வந்து விஜய் சேதுபதிட்ட அழுது புரண்டு ஏதாவது கேள்வி கேட்டால் அழுதுட வேண்டியது, ஐயோ நான் அப்படி சொல்லலை, நான் அப்படி நினச்சி நான் உங்ககிட்ட எதுவுமே பேசலை, நான் வந்து நல்ல புள்ள, எனக்கு சின்ன புள்ள, எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி எப்படி இது வந்து பண்ணிச்சோ, இப்போ இதை வந்து வேறு ஆங்கிள் வந்து சாண்ட்ரா பண்ணா. சாண்ட்ரா எல்லாத்துட்டையும் நான் கெத்தாக இருக்கேன், நான் வந்து உங்கள் எல்லாத்துக்கும் பெரிய ஆள் தெரியுமா, பெரிய உங்களை விட பயங்கரமான ஆள் தெரியுமா அப்படின்னு உருட்டிட்டு இது மாதிரி ஹஸ்பண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம், பிரஜின் சம்மந்தப்பட்ட விஷயம் வரும்போது மட்டும் அழுது புரண்டு ஏதோ ஒரு எமோஷனை கொட்டிட்டு ஐயோ அம்மான்னு அழுக வேண்டியது. அதே மாதிரி பிரஜின் டென்ஷன் ஆகிட்டோன்னா, இப்படி டென்ஷன் ஆனால் நம்மளோட குழந்தைகள் அதை பார்த்தாங்கன்னா நம்ம குழந்தைங்க என்ன ஆவாங்க, இதை பார்த்து நம்ம குழந்தைங்க எப்படி வந்து வளருவாங்க, யாருக்கு பால் ஊற்ற போகிறாங்க, அப்பா அம்மாவுக்கு பால் ஊற்ற போகிறாங்களா இல்லை அக்கா தங்கச்சி பால் ஊற்ற போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டு கெட்டு போகாத குழந்தைங்க. பிரஜின் வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிறத பார்த்து கெட்டு போயிடுவாங்களா? யாரை பார்த்து என்ன நினச்சின்னு பேசினுக்கிறாங்கன்னே லாஜிக்கே புரியல. இதான் வந்து பேசுகிற முறையாங்கிறது நமக்கு தெரியல. என்னமோ பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு ப்ரோக்ராம் ஓடிச்சு. அதுக்கப்புறம் உட்காந்து எல்லோரும் தனித்தனியாக உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அரோரா இதுக்குள்ளே நடந்த விஷயங்களை பற்றி, கேமை பற்றி பேசிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் இன்றைக்கி நடந்தது இந்த 3 செக்மெண்ட் தான். இது என்னென்னா, எதுக்காக இந்த விஷயத்தை வந்து பேசியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 50 நாளாக நீங்கள் என்ன கிழிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து நீங்களே உட்காந்து யோசிங்க. இதான் நடந்திருக்கு. உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொருத்தரும் உங்களை பற்றி என்னென்ன நினைக்கிறான், நீ எல்லாம் சர்வே, நீ எல்லாம் எப்படி 50 நாள் வந்தீனே தெரில அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்து வாயிலையும் பிடிக்கிட்டாங்க. அப்போ அதை கவனிச்சவங்களுக்கு அடுத்த கட்ட கேம் புரியும். அதுக்கு அடுத்த விஷயம் என்னென்னா, யார் யார் கூட்டு சேர்ந்து நாமினேட் ஆகிறாங்க, நாமினேட் பண்ணியிருக்காங்கன்னு மற்றவங்க யோசிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் விஜய் சேதுபதி அழுத்தமாக பதிவு பண்ணிட்டார். ஸோ இந்த 2 பாயிண்ட் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அவங்களுக்கு ஒரு டேட்டா கிடச்சிருக்குது. இந்த டேட்டாவை எடுத்துகிட்டு போய் அவங்க அதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணி எப்படி கேம் ஆடுறது அப்படிங்கிற விஷயத்த யோசிக்கணும். இதுக்கப்புறம் இன்னும் டாஸ்க்கு ஒன்று டஃப்பாக மாறும். அதே மாதிரி வந்து டபுள் எவிக்ஷன் கூட நடுவில் ஏதோ ஒரு நாள் வரத்துக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். ஸோ அது என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா வந்து வாரங்கள் ஓட ஓட இன்னும் ப்ரெஷர் ஜாஸ்தியாகும். ஸோ இன்றைக்கி நடந்த எவிக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கெமி வெளியே போனதில் ஒரு விதத்தில் நல்ல விஷயம். கவின் ஆல்ரெடி உள்ளே வரும்போதே சொல்லிட்டாப்புல ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு சொல்லி நயன்தாராவும் கவின் நடிக்கிற ஒரு படம் இருக்குது. அது என்ன படம், அது நல்ல படம், கொஞ்சம் ஹாயாக ஏதோ சம்திங் படம் நினைக்கிறேன். அந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஸோ கெமிக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தான். வெளியே போகும்போது கெமி பேசின சில விஷயங்கள் வந்து ரொம்ப எமோஷனலாக இருந்தது. நான் வந்து வெளியே தனியாக தான் இருக்கேன். ஸோ இந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது வந்து அங்கெல்லாம் எனக்கு ஒரு வேளை தான் சாப்பாடு கிடைக்கும். இங்கே இருக்கும்போது எனக்கு 3 வேளை சாப்பாடு கிடைக்குது, 2 வேளை சாப்பாடு கிடைக்குது. அதில் எல்லாத்துக்கூடயும் சண்டை போட முடியுது, சந்தோஷமாக இருக்க முடியுது. இதைத்தான் நான் ரொம்ப போய் வெளியே போய் மிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து சென்னையில் ஒரு 18 வருஷமாக தனியாக தான் இருந்தேன். இப்போ தான் ஒரு லாஸ்ட் ஒரு 1 இயரில் தான் வீட்டில் நேட்டிவ் வந்திருக்கேன். மறுபடியும் சென்னை தான் வரப்போகிறேன்னு வைங்களேன். அங்கே ஒரு கேப்பு. அந்த 18 வருஷங்களில் ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம தனியாக இருக்கும்போது நிறைய ஃபீலிங்ஸ் இருக்கும். ஃபேமிலியை மிஸ் பண்ணுற மாதிரி எங்களுக்கு ஃபீலிங்ஸு இருக்கும். ப்ளஸ் நமக்குன்னு யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கும். நானே சமைச்சு சாப்பிட்டு இருந்தனால அப்போ இன்னும் நிறைய பெயின்ஃபுல்லான விஷயங்கள்லாம் லைஃப்பில் நிறைய நடந்தது. அந்த தனிமை வந்து ரொம்ப கனமாக இருந்தது பல நேரத்தில். ஸோ அதையெல்லாம் தாண்டி வந்து இப்போது அதெல்லாம் தாண்டி வந்து ஓரளவுக்கு சர்வே ஆகிட்டு வரும்போது இருக்கிற பெயின் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு ஆண் தனியாக இருக்கும்போதே நிறைய விஷயங்கள் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் பெண்கள் அப்படிங்கிற, ஏன்னா பசங்களோட சர்க்கிள் ரொம்ப ஈஸி, டக்கு டக்குன்னு இருப்பாங்க, ரொம்ப எமோஷ்னலாக இருக்க மாட்டானுங்க. இன்றைக்கி கண்டமேனிக்கு திட்டிப்பாங்க, நாளைக்கே கூட சேர்ந்துப்பானுங்க, அடுத்த 5 நிமிஷத்தில் கூட சேர்ந்துக்கிற அளவு கூட பசங்களுக்கான மனநிலை இருக்கும். பட் ஆனால் பெண்களுக்கு அப்படி கிடையாது. ரொம்ப குறுகிய ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கும். சின்ன விஷயத்துக்கு சண்டை போட்டுட்டு 20 நாள் 30 நாள்லாம் பேசாமல் இருப்பாங்க அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான ஒரு குரூப் இருக்காங்கல்ல, அந்த குரூப்லேருந்து தனிமையாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம். ஸோ அதனால் அவங்க மிஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற நினைக்கிறது. கெமியோட அந்த எமோஷன்ஸில் ஒரு உண்மை இருந்தது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. மற்ற எல்லாத்தோட சாண்ட்ராவோடைய பர்ஃபார்மன்ஸை விட கெமி அவர்களுடைய உண்மையை வந்து என்னை வந்து மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தது. அதே மாதிரி பல பேருடைய புத்திசாலித்தனங்கள் வந்து ரொம்ப அழுத்தமாக பதிவு செய்யப்படுது. இன்னொரு மேட்டர் என்னென்னா, ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, இது ஓகேவா, கெமி வெளியே போயிட்டாங்க, அந்த ஃபீலிங்ஸ் விட்டுட்டு இந்த பக்கம் உள்ளுக்குள்ளே வந்தோம்னா, அதாவது பேக்கில் வந்து பேக் ஸ்டோரியில் வந்தோம்னா, விக்ரம் வந்து ஒரு பாயிண்ட் சொன்னான் சாண்ட்ரா பற்றி. அது நல்ல பாயிண்ட் ஆக்சுவலி. என்ன பாயிண்ட்னா, அதாவது ஒருத்தங்களை வந்து இரிட்டேட் பண்ணுறது அப்படிங்கிறது வேறு, அது பிக் பாஸ் சொல்கிறத கேட்காம இருக்கிறது அப்படிங்கிறது வேறு, ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த விக்ரம் வந்து பதிவு பண்ணியிருந்தாலும் அது நிஜமாலுமே அது உண்மை ஆக்சுவலி. அது வந்து யோசிச்சு பார்த்தோம்னா அது எனக்கு நியாயமான விஷயம் மாதிரி தான் தெரியுது. சாண்ட்ரா வந்து இரிட்டேட் பண்ணுறதுக்காக தான் பண்ணாங்க. நான் லைவில் பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு டென்ஷன் ஆச்சு. என்னடா இந்த பிள்ளை வந்து இப்படி உட்காந்து இரிட்டேட் பண்ணிருக்காங்க, என்ன உங்களுக்குலாம் வந்து புரிதல் வந்திருக்கு, கேம் பண்ணணுன்னா என்ன வேணாலும் செய்யலாமா, அந்த ஜெயிலுக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே வந்துட்டால் என்ன வேணாலும் பேசுவீங்களா, என்ன வேணாலும் பண்ணுவீங்களா, உனக்கு பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்கை பண்ணுறதுக்கே உங்களுக்கு என்ன வலிக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு பார்க்கும்போது. ஸோ அதை தான் அந்த பையனும் வந்து கேட்டிருக்கேன். லாஜிக்கலி அதுதான் நடந்திருக்குது. இந்த வாட்டி நிறைய விஷயங்கள் உடைக்கப்பட்டிருக்குது. கெமி போனதுக்கு பிறகு பிரஜின் போயிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய மிக தாழ்மையான கருத்து. பட் ஆனால் நம்ம நினைக்கிறது சில விஷயங்கள் நடக்காது. ஸோ கூடிய விரைவில் அது நடக்கும் அப்படின்னு நம்புவோம். இதுதான் எனக்கு தோணுது. இன்றைக்கி வந்து ப்ரோக்ராம் பார்த்துட்டு நாளையிலேருந்து இவங்க 51வது எபிசோட்லேருந்து 50வது நாள்லேருந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக நீங்கள் கமெண்ட் எழுதலாம். இதில் நம்ம என்ன மிஸ் பண்ணுறோம், இன்னும் என்ன டீட்டெயிலிங் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தோணுச்சோ அதை தாராளமாக நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய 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 பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள். நன்றி.